நமஸ்காரம். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். அத்தியாயம் 37. அதிகாரியின் கர்வம். அக்கல்கோட்டில் 7 மைல் தொலைவில் மேகாலயத்தில் கேசி என்ற கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தில் அப்பா பாடில் என்ற பக்தர் இருந்தார். ஸ்ரீ சமர்த்தர் அவ்வப்போது அங்கு செல்வதுண்டு. ஒரு தடவை கேசியில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்தில் சுவாமிகள் தங்கியிருந்தார். சுவாமிகளின் வருகையால் ஆனந்தமடைந்த அப்பா பாடிலும் தரிசனம் செய்து சுவாமிகளுடன் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் உணவளித்து மகிழ்ந்தார். நவதுர்கா மாவட்ட துணை ஆட்சியாளரும் சுவாமிகளின் வருகையை கேள்விப்பட்டு தமது அதிகாரிகளுடன் தரிசனத்திற்கு வந்தார். அவருடன் வந்த தாலுக்தார் சமர்த்தரை தமது ஊருக்கு வருமாறு அழைத்தார். சுவாமிகளும் லகான் பூட்டிய குதிரையுடன் வந்தால் வருகிறேன் என்று பதிலளித்தார். அதனுடைய பொருள் அவருக்கு விளங்கவில்லை. அதாவது உன்னுடைய ஆணவம் குறைந்த பிறகு உன்னுடன் வருகிறேன் என்பது அர்த்தம். அந்த தாலுக்தாரும் தன்னுடைய லகான் பூட்டிய குதிரையை சுவாமிக்காக அளித்துவிட்டு தாம் இன்னொரு குதிரையில் செல்லலாம் என்று நினைத்து அந்த ஊரில் குதிரையை விலைக்கு வாங்குவதற்காக சென்று பார்த்தார். அப்போது அப்பா பாடிலின் வீட்டில் நின்றிருந்த அழகான குதிரையை 300 ரூபாய் கொடுத்து வாங்கலாம் என்று வீட்டிற்குள் சென்றார். அப்பா பாடிலும் அவரது குடும்பத்தினரும் ஆஞ்சநேயர் கோவிலில் சுவாமி சேவையில் இருந்ததால் வீட்டில் வேலைக்காரி மட்டுமே இருந்தாள். அவள் பல முறை அவரிடம் கூறியும் கேளாமல் பலவந்தமாக அந்த குதிரையை இழுத்து வர முயற்சித்துக் கொண்டிருந்தார். அந்த வேலைக்கார பெண்மணியும் ஓடோடி வந்து அப்பா பாடிலிடம் நடந்தவற்றை கூறியதும் பாடில் தமது வீட்டிற்கு விரைந்தார். தாம் ஆசையாக குழந்தை போல் வளர்த்த அந்த குதிரையை விட்டு விடுமாறும் அதற்கு பதிலாக 4 குதிரைகளை தாம் வாங்கி தருவதாக எவ்வளவோ கூறியும் தாலுக்தார், நான் ஒரு அதிகாரி என்பதை மறந்துவிட்டாயா, எனக்கு இந்த குதிரை தான் வேண்டும் என்று பிடிவாதமாயிருந்தார். கடைசியாக வெறுங்கையுடன் திரும்பிய தாலுக்தார் சமர்த்தரை தன் குதிரையில் வருமாறு அழைக்கவும் சுவாமிகள் யாம் வரமாட்டோம், நீயே உட்கார்ந்து போ என்று மறுத்துவிட்டார். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு கிராமத்து அதிகாரியான அப்பா பாடில் வேலை நிமித்தம் நவதுர்கா ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு சென்றபோது அந்த தாலுக்தார் தமக்கு குதிரை விற்காததாகவும் தம்மை அவமரியாதை செய்ததற்காகவும் அவர் மீது பொய் வழக்கு போட்டு இன்னும் 8 நாட்களுக்குள் உமக்கு விலங்கு மாட்டுகிறேன் பார் என்று சூளுரைத்து கடுமையாக திட்டி அனுப்பினார். ஆனால் என்ன ஆச்சரியம், அந்த தாலுக்தார் மீது அவரது அரசாங்க விரோத செயல்களுக்காக வழக்கு தொடரப்பட்டு 8 நாட்களுக்குள் கைகளில் விலங்கு மாட்டி வேலையும் பறிபோனது. பதவி வரும்போது பணிவும் வர வேண்டும் என்ற தத்துவத்தை அறியாத அந்த கர்வம் பிடித்த அதிகாரியின் கதை இவ்வாறாக சோகமயமாக முடிந்தது. தூய்மையான பக்தர்கள் வழிக்கு யாராவது வந்தால் ஸ்ரீ சமர்த்த சுவாமிகள் அவர்களை விடுவதில்லை. சுவாமியின் பக்தர்களிடம் தேவாதி தேவர்களை அன்பு செலுத்தும் போது சாதாரண மனிதர்கள் எம்மாத்திரம்? குரு கடாட்சம் பரிபூரணம்.